இலங்கைக்கு எதிரான ஓடிஐ ஃபார்மேட்டில் வந்துட்டு இந்தியா அதாவது வாழ்நாள் ஹிஸ்டரியை பதிவு செஞ்சிருக்காங்க என்றே சொல்லலாம். நாலு பேட்ஸ்மேனுங்க இனிமே இச்சாதனையை வந்துட்டு எந்த ஒரு டீமாலும் தொட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான், கொஸ்டின் மார்க் தான். இந்தியா இலங்கை தொடர் வந்துட்டு ஜூலை இருபத்தி ஏழு ஆரம்பிக்கிறாங்க. மூணு டி டுவெண்ட்டி அண்ட் மூணு ஓடிஐ. இருபத்தி ஏழாம் தேதி பல்லுவலக்கலை அதாவது பலாக்கலையில் பார்த்தீங்கன்னா முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இரண்டு ஃபார்மேட் இந்திய டீம் ஸ்குவாட் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓடிஐ ஃபார்மேட்டில் ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் துபே, குல்தீப் யாதவ். அதற்கு பின்னாடி நீங்களே பாருங்க, நான் அந்த ஷெடியூல் அந்த ஸ்குவாடு கூட கொடுக்குறேங்க. பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஓடிஐ பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. அதாவது இந்த தொடருக்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்தது. ஏன்னா இலங்கை கண்டிஷனில் விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா ரோஹித் சர்மா, விராட் கோலி. இந்த ஓடிஐ மேட்ச்ல என்ன சொல்றது, அதாவது கோலி சோடா ஒடிச்சா உடைச்சா ஒரு கேஸ் தெரிக்கும் இல்லையா, அந்த மாதிரி கோலி பேட்ல இருந்து சிக்ஸர் தெரிச்சுது என்றே சொல்லாங்க. கிளி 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 கிழிச்சிட்டாங்க. இனிமே வந்துட்டு இலங்கை பவுலர்ஸ் லைவ் மேட்ச்ல பவுலிங் போடுவாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. ஹஸ்ரங்கா ஒரே ஓவரில் நம்ம கிங் கோலி ஆறு சிக்ஸர் வீசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. அண்டு ஓடிஐ ஃபார்மேட்டில் முதன் முறையாக தனது டபுள் செஞ்சுரி இர இரட்டை சதத்தை பதிவு செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ரோஹித் சர்மா வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி, அவரும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சிக்ஸர் அண்ட் விராட் கோலி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சிக்ஸர். டூபே இருக்கார் இல்லையா, கொன்னுட்டாரு, கொலை மாஸ் பண்ணிட்டாருங்க, வெறித்தனமான ஃபார்ம்ல இருக்காரு. டூபே வந்துட்டு சதம், அதாவது நாலு பேட்ஸ்மேன் சேர்ந்தே நானூறு ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற பேட்ஸ்மேன்கள் அதாவது எல்லா பேட்ஸ்மேனுமே டப்பு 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 டப்புன்னு மரண அடிங்க, காட்டுத்தனமான அடி என்று தான் சொல்லணும். பத்ரனாவெல்லாம் கிழிச்சு விட்டாங்க. அதாவது அவரோட மோசமான எக்கனாமி ரேட் இதுதான் இதாங்க என்று சொல்லணும். பத்து ஓவருக்கு நூத்தி இருபது ரன் கொடுத்திருக்காரு பதிரனா. அப்ப எந்த அளவுக்கு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருப்பாங்க, கஞ்சி காய்ச்சி விட்டாங்க என்று சொல்லலாம் இந்திய பேட்ஸ்மேன்கள். ரோஹித் சர்மா பேட்ல பட்டா தெரிக்குது சிக்ஸர், அண்ட் விராட் கோலி பேட்ல பட்டா சிக்ஸர் தெரிக்குது. டூபே சொல்லவே வேணாங்க, சிக்ஸர்ல தான் அவர் ஏறத்தாழ பிப்டி ரன்னையே கன்வெர்ட் பண்ணாருன்னு வைங்களேன். ஏறத்தாழ ஒரு பதினேழு சிக்ஸர் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த போட்டி வந்துட்டு ஒரு வீடியோ கேம், ஒரு ஹைலைட்ஸ் பார்த்த மாதிரி இருந்தது என்றே சொல்லலாம். பிரிச்சிட்டாங்க ஓவரால் ஆல் ஓவர் வந்துட்டு எல்லா பேட்ஸ்மேனுமே வந்துட்டு அவங்கள ஆஃப் பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க இலங்கை டீமை. முதன் முறையாக ஓடிஐ ஃபார்மெட்ல ஐநூறு ரன் அடிச்சு டீம் இந்தியா ஒரு மிகப்பெரிய வா வாழ்நாள் ஹிஸ்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் இலங்கை சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. முந்நூறு ரன்ல வந்துட்டு ஆல் அவுட்டுங்க, முன்னூத்தி ஓரு ரன்ல ஆல் அவுட்டு. இந்திய பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பிச்சு எடுத்துட்டாங்க என்று சொல்லலாம், பிரிச்சு போட்டாங்க. பட் அவங்க அடிச்சதுமே நல்ல ஸ்கோர் தான் முந்நூறு ரன். பட் ஐநூறு ரன் அடிச்சா எவனாலும் அங்கே சேஸ் பண்ண முடியும்? அந்த அளவுக்கு இறக்கம் இல்லாமல் இலங்கையை இறங்கி செஞ்சிருக்காங்க என்று சொல்லலாம். விராட் கோலி அதாவது நீண்ட பிரேக் பிறகு இந்த தொடர் பிளே பண்ணாருங்க, வேர்ல்டு கப் தொடர் முடிஞ்ச பிறகு. பட் அப்படி தெரியல, பக்காவான ஃபார்ம்ல இருக்காரு, தெறிக்க விட்டார் என்று சொல்லலாம். ஹசரங்கா ஒரே ஓவர்ல ஆறு சிக்ஸர் வீசிருக்காருன்னு நினைச்சு பாருங்க. முதன் முறையா ஓடிஐ ஃபார்மெட்ல ஓடிஐ ஃபார்மெட்ல இரட்டை சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க என்று சொல்லலாம். ஏன்னா இந்தியாவோட பேட்டிங்கே ஒரு மர்மமாக தாங்க இருந்தது. ஐநூறு ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த பவுலர்ஸை செஞ்சு விட்டுருப்பாங்கன்னு பாருங்க, செஞ்சுட்டாங்க என்றே சொல்லலாம்.
பட் இந்தியா இருநூறு ரன் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி, செம்ம ஃபார்மில் இருக்காங்க. இது ஒவ்வொரு இந்தியா ஃபேன்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்றே சொல்லலாங்க.